Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
அவர்களையும், நகர செயலாளர் திருவாளர் செல்வராசன் அவர்களையும், துணை செயலாளர் பாலமுருகன் சார் அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருகை வருகிற விழாவை கூட்டத்திற்கான அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள்.
ஓகே, எல்லா ஆங்கிளும் எடுத்தாச்சு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு அடுத்தபடியாக நடப்பு ஆண்டு 6 to 9 2023 மற்றும் 2024க்கான கராத்தே பயிற்சி துவக்க விழா நிகழ்ச்சி மற்றும் தமிழக அரசின் குழந்தைகள் பல துறையிலும் சாதனை புரிய வேண்டி பல்வேறு விழாக்களை தமிழக அரசு நடத்தி வருகிறது. அதன் ஒரு நிகழ்வாக மரம் நடு விழா நமது பள்ளியில் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி மற்றும் மாவட்ட அளவில் சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கும் ஆகிய நிகழ்ச்சிகள் விருந்தினராக வந்துள்ள திரு மதுரா செந்தில் அவர்கள் அந்த நிகழ்ச்சியின் அனைத்தும் முன்னின்று நடத்தி கொடுக்க இருக்கிறார்கள். அவரையும் மற்றும் நகர்மன்ற தலைவர் திரு செல்வராஜ், நகர்மன்ற துணைத் தலைவர் திரு பாலமுருகன் அவர்கள்.
நாயகராக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய ஆணைப்படியும்.
ஒரு மிகச்சிறந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் எங்களது பாசத்திற்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் ஆணைக்கிணங்கவும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் நகரத்துக்குட்பட்ட இந்த மிகப்பெரிய மகளிர் பள்ளியிலே விலையில்லா மிதிவண்டி மற்றும் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு, தலைமை ஆசிரியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். அவங்க எதை எடுத்தாலும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள். செஞ்சு கரெக்டான நேரத்தில் ஏர் செக் பண்ணி மிக சரியாக பயன்படுத்தி நீங்கள் பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கிருஷ்ணவேணி பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக
மேடம் இங்கே பாருங்க மேடம். என்ன இங்கே பார்த்துட்டு போதுங்க.
அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் பள்ளிக்குழு சார்பாக நடைபெற்ற போட்டியில் நமது பள்ளியை சேர்ந்த மாணவிகள் பங்கு பெற்று பல பதக்கங்களை பெற்று Gold medal Annapoorani, silver medal Srivarshini, வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கரகோஷம் அளித்து நமது நகர செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறார்.
madam இங்கே பாருங்க.
நமது SMC உறுப்பினர் அவர்களும் பொன்னாடை பூபுரசார் அவர்களும் பொன்னாடை போட்டி நமது ஆவாரங்கால் பள்ளி கவுன்சிலர்.
தமிழக அரசு மாணவிகள் பல துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள், முன்னாள் தலைவர்களுடைய நினைவாக பல்வேறு போட்டிகள், தற்காப்பு கலை.
ஆ ஓகே.
நன்றி.
நான் ஒரு நிமிஷங்கண்ணா. ஆ ஓகே போதும்.